வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்னது பார்க்க போகிறோன்னா அம்மி பண்ணுறது தான் எப்படின்னு காமிக்க போகிறேன். நம்ம பாரம்பரிய வழக்கம்படி அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேயுமே அம்மி இருக்கும் முன்னாலெல்லாம் உள்ள காலத்தில். இப்போ நிறைய வீட்டில் அம்மி இல்லை, மிக்சி கிரைண்டர் தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அதை ஞாபகப்படுத்தும் விதமாட்டு இன்றைக்கி அம்மி போட்டு காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ கருங்கல்லில் தான் அம்மியெல்லாம் அடித்து கடையிலலாம் வச்சுருப்பாங்க. அதில் தான் இப்போ நிறைய பேர் அம்மி ஆட்டுக்கல்லாம் வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கடையில் விற்குது. அதை தான் நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதனால் அந்த கருங்கல் கலர்லேயே நான் அந்த பாசி எனக்கு கிடச்சிது கடைக்கு போகும்போது. அதனால் உடனே ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி, நம்ம அதில் உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த கலரில் போடுங்க. இந்த கலரில் தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு இது இந்த கலர் பிடிச்சிருந்து அதனால நான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் தான் இன்றைக்கி போட போகிறோம். அதுக்கு நான் பாருங்கள் 80ஆம் நம்பர் டொயின் எடுத்து வச்சுருக்கேன். ஃபிஷ் ஒயர்னு சொல்லுவாங்க. இது ஒரு 5 அடி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த ஸ்கேலுக்கு இது ஒரு அடி ஸ்கேலு. இதுக்கு 5 அளவு அல்லது 6 அளவு கூட எடுத்துக்கலாம். 6 அளவு எடுத்துக்கிடுங்க, அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக போடலாம். 6 அடி எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துகிட்டு நம்ம கோர்க்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்படி ஒரு அளவு, 2, இப்படி 5 6 அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ 2 நுனியையுமே நம்ம ஒரு சைடில் இப்படி ஒரே பக்கத்தில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு முதல்ல ஒரு 4 பாசி போடணும். 3 4 பாசி போட்டுட்டு நாலாவது பாசியில் தான் நம்ம டொயினை உள்ளே கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ 3 பாசி உள்ளே போட்டாச்சு. இது நாலாவது பாசி. நாலாவது பாசி போட்டோன்னே இந்த டொயினை இந்த பக்கமாட்டு இப்படி மடக்கி விட்டுட்டு இந்த இன்னொரு சைடு இருக்க டொயினை தான் இப்படி நம்ம ஆப்போசிட் சைடில் இப்படி குறுக்க கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்படி இழுக்கும்போது இப்படி இருக்கணும். இதை ரெண்டையும் இப்படி சென்டரில் பிடிச்சிட்டு கரெக்டாக இதை நம்ம எப்படி நடுவில் கொண்டு வந்துடணும். அதை சேமாக பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு இது நடுவில் வந்துடும். அந்த பூ இதே மாதிரி தான் பூ இருக்கும். 4 மணி பூ இதுதான் போட போகிறோம். இதிலே தான் நம்ம இன்றைக்கி அம்மி போட போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த 2 சைடையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அடுத்த பூ போட போகிறோம்.
அடுத்த பூ எப்படி போடணும்னா, இப்போ நமக்கு இங்கே டொயின் உள்ள ஒரு பாசி இருக்குது. அதனால் நமக்கு 4 மணி பாசி தான் வேணும். அதனால் நம்ம இனி 3 பாசி தான் போடணும். அப்போது ஒரு சைடு ரெண்டும் ஏதாவது ஒரு சைடு போட்டுக்கலாம். அந்த சைடு தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த சைடு வேணாலும் 2 பாசி போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் 2 2 போட்டாச்சு. 2 கடைசியில் போட்ட பாசியை இப்படி விரலில் எடுத்து இப்படி மடக்கி வச்சுக்கிடணும், இல்லைன்னா உருவி விழுந்துடும். இனி அடுத்த டொயினில் இன்னும் ஒரு பாசி போட போகிறேன். ஒரு பாசியை போட்டுட்டு நம்ம முதல்ல பண்ண மாதிரி தான் இப்படி குறுக்க விட்டு இந்த டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா நமக்கு அடுத்த பூ கிடைக்கும். பாருங்கள், இது ரெண்டாவது பூ. இதே மாதிரி தான் நம்ம பாருங்கள், நான் 2 பூ போட்டு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி ஒரு இன்னும் கொஞ்சம் பூ போடணும். எத்தனை பூ போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நமக்கு இன்னும் 11 பூ, மொத்தத்தில் 11 பூ தேவை. இப்போ 2 போட்டிருக்கோம். நம்ம என்ன செய்யணும், 11 பூ போடுறதுல 10 பூ போட்டுட்டு 11வது பூ போடும்போது நம்ம லைனை இப்படி திருப்பி கொண்டு வரணும் அடுத்த லைனுக்கு. அதனால் இன்னும் ஒரு 8 பூ போட்டுட்டு வாங்க. அப்போ 10 பூ ஆயிரும். நீங்களும் போட்டுட்டு வாங்க, நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 பூக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி நம்ம அடுத்த பூ எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுவரையும் நம்ம எப்பவும் போடுறது மாதிரி ரெண்டு ரெண்டு பாசியாக ஜாயின் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதில் நம்ம இப்போ என்ன ஒரு சைடு, எந்த சைடு நம்ம வேணாலும் திருப்பலாம். அதில் ஒரே சைடே 3 பாசியும் போடணும். 3 பாசியும் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், 3 பாசி போட்டாச்சு. இந்த 3 பாசியில் தான் கடைசியாட்டு போட்ட பாசியில் நம்ம அடுத்த சைடில் உள்ள டொயினை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி எடுத்துட்டாக்கி நமக்கு முக்கு திரும்பி வந்துடும். பாருங்கள், இந்த சைடு வந்துடும் டொயின். பாருங்கள், இந்த பக்கம் வந்துடும். அல்லது இந்த பக்கம் தான் இருக்கும். அப்போ நீளமாட்டு வந்துகிட்ருக்கும். இப்போ நம்ம திருப்பி எடுத்தாச்சு. இனி இந்த பக்கமாக போட்டுட்டு போகணும். இந்த பாசியில் ஜாயின் பண்ணி பண்ணி அடுத்த லைன் போடணும். அதனால் நம்ம எந்த பக்கமாட்டு போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த சைடில் இருக்கக்கூடிய டொயினை எடுத்து நம்ம இதில் வந்து இன்னும் ஒரு 3 பூ 3 பாசி போட போகிறோம். இதுலேயும் 3 பாசி தான் போடணும். ஏன்னா நமக்கு டொயின் உள்ள ஒரு பாசி தான் இருக்குது. அதனால் 3 பாசி போடணும். இதை பார்த்துக்கிடணும், டொயின் உள்ள எத்தனை பாசி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். பிறகு இது 3 பாசி போட்டுட்டு ஒரு பாசிக்குள்ளோடி நான் குறுக்க விட்டு எடுத்தாச்சு. இனி இந்த பக்கத்தில் அடுத்தால இந்த லைனில் தான் நம்ம போகணும். அப்போ அது பக்கத்தில் எந்த டொயின் இருக்கோ அந்த டொயினை எடுத்து அடுத்த பாசிக்குள்ளோடி நம்ம கோர்த்து எடுத்துக்கிடணும்.
இதுக்குள்ளோடி நம்ம விட்டு எடுத்துக்கிடலாம். எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம எப்படி கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கிடணும். டைட் பண்ணிவிட்டு நம்ம இனி இந்த பக்கத்தில் தான் போட்டுட்டு வரணும். இந்த பக்கத்தில் எத்தனை பாசி போடணும்? 2 தான் போடணும். ஏன்னா டொயின் உள்ள 2 பாசி இருக்குது. 2 போடணும். 2 போட்டுட்டு அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் அப்படி தான் நம்ம முதல்ல எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் திருப்பி கொண்டு வரணும். இப்படி 10 லைன் போடணும். பாருங்க, எத்தனை 10 11, 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 11 லைனு. இந்த பக்கமாட்டு நமக்கு எத்தனை வேணும்? ஒரு 6 6 7, 1 2 3 4 5 6 7. இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. பாருங்கள், இந்த பக்கமாட்டு 11, இந்த பக்கமாக 7. இதே மாதிரி நம்ம போட்டு முடிக்க போகிறோம். இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வாங்க. நானும் போட்டு எடுத்துகிட்டு வரேன். அதுக்கு பிறகு பார்ப்போம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ 2 பீஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி தான் இந்த பக்கமாட்டு 7ம் இந்த பக்கமாக 11 லைன் அப்படி வச்சு 2 பீஸ் எடுத்து போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. நம்ம அடுத்தது இதை ஜாயின் பண்ணுறதையும் பார்டர் போடுறது ஜாயின் பண்ணுறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.